இதுக்கு பிறகும் எங்களுக்கு இந்த Dialog SIM வந்து தேவையா? நான் சும்மா கேட்குறேன். ஒரு கால் பண்ணினா தான் எங்களோட குடும்பமே காப்பாற்றப்படும். வெள்ளம் தண்ணி வந்து வீட்டுக்கு மேலே வந்து எல்லாரும் கூரையில் அங்கே இங்கேன்னு சொல்லி இருக்கிறோம், 4 5 பேர் 7 8 10 பேர்னு சொல்லி சிம் எல்லாம் வந்து வேலை செய்தில்லை. ஒரு கால் பண்ணால் தான் அன்றைக்கி ஒரு போட் ஒன்று எடுக்கலும், இல்லாட்டி ஏதாவது வந்து ஒரு உதவியை வந்து எடுக்கலும், தண்டை புள்ள குட்டி உம்மா வாப்பா எல்லாரும் வந்து காப்பாற்றப்படுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த இலங்கையின் முதல் தர வலையமைப்புன்னு சொல்லக்கூடிய டயலாக் வந்து இவ்வளோ கேவலமான முறையில் வந்து கனெக்ஷனை வந்து கட் பண்ணி விட்டேன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ பேர் வந்து ஒரு கோல் சரி பண்ணிக்கொள்ள இயலாமல் வந்து தண்டை வந்து உயிரை குடும்பத்தை வந்து அப்படியே வந்து இழந்திருப்பாங்க. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமையில வந்து ஸ்ரீலங்காவில் வந்து டேட்டா எல்லாம் தேவையில்லை, அட்லீஸ்ட் ஒரு கால் பண்ணுற லெவலுக்கு கூட இந்த கனெக்ஷனை கொடுக்காம கனெக்ஷனை கட் பண்ணின வந்து டயலாக் வந்து எங்களுக்கு இதுக்கு போகிற வந்து தேவையா? அது என்ன பெரிய விஐபி நம்பராக இருந்துட்டு போட்டும், என்ன ஹாட்லைன் நம்பராக இருந்துட்டு போட்டும், எத்தனை 15 20 வருஷம் பாவிச்ச நம்பராக இருந்துட்டு போட்டும் வந்து இந்த டயலாக் எங்களுக்கு வந்து இதுக்கு போகிற வந்து தேவையா? தேவையில்லை. ஹச்சை விட ஸ்ரீலங்காவில் டயலாக் வந்து கேவலமாக போயிட்டுருச்சா? ஹச் வந்து மற்ற டைமில் கூட அவ்வளோ ஸ்லோவாக வந்து வேலை செய்யும். ஆனால் இந்த இக்கட்டான நிலைமையில இந்த ஹச்சும் மொபிட்டோலும் ரெண்டு சிம் ப்ரொவைடர்ஸும் வந்து சரியான மாதிரி ஸ்பீடாக வந்து வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்சனால வந்து எத்தனையோ உயிர் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து காப்பாற்றப்பட்டுச்சு. அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க, அங்கே இருக்கிறவங்க, இங்கே இருக்கிறவங்க குடும்பத்துக்கு ஒரு கால் பண்ணிக்கிறேலா, இருக்கிற நிலைமையை வந்து யாருக்காவது சொல்லிக்கிறேலா, இந்த மாதிரி கஷ்டம். அப்போ எவ்வளோ பேர் வந்து ஒரு கால் பண்ணிக்கிறேலாம வந்து அப்படியே அடிச்சுட்டு போயிட்டு வந்து மௌத்தா போயிட்டு இருப்பாங்க குடும்பத்தோட. எங்களுக்கு வந்து சொல்ல இயலுமா? யாராவது வந்து எலும்பி வந்து சொன்னால் வந்து எவ்வளோ ஒரு ஆத்திரம் வந்து வரும். அதனால் இந்த டயலாகை வந்து நாங்கள் இதுக்கு போகிற வந்து சம்பூர்ணமாக வந்து புறக்கணிப்போம். ஏன்னா இவங்களுக்கு வந்து கேர்லெஸ். நாங்கள் என்னத்தை தான் செஞ்சாலும், என்னத்தை களவாண்டினாலும், நாங்கள் என்னத்தை செஞ்சாலும் எங்கள்கிட்ட சிம்ம ஆட்கள் பாவிப்பாங்க, எங்கள்கிட்ட சிம்மை தொடர்ந்து பாவிப்பாங்க. ஏன்னா 0777 0777 எல்லாமே நாங்கள் தான், எங்கள்கிட்ட தான் விஐபி நம்பர் அது இதுன்னு சொல்லி நினச்ச நூப்புக்கு வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி நாங்கள் 2022 அந்த கவர்மெண்ட்டை வந்து உடனே வந்து புறக்கணிச்சு ஒரு முடிவு எடுத்தோமோ அதே மாதிரி இந்த 2025 வந்து இவங்களுக்கு ஒரு பாடத்தை நாங்கள் வந்து படிப்பிக்கணும். டயலாக் யூஸ் பண்ணுறதை வந்து எல்லாரும் வந்து விடுங்க. வேறு ஒரு சிம் கம்பெனியாக இருந்தாலும் வேறு எதாக இருந்தாலும் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து மக்களுக்கு வந்து அநியாயமாக செய்கிறதுக்கு வந்து பயப்படணும். உடனே அதுக்குண்டான சர்வீஸை வந்து கொடுக்கறதுக்கு யாரும் வந்து தயங்கப்படாது. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கொண்டாந்து வைக்கணும். உடனே நாங்கள் இந்த ப்ரொவைடர்ஸை ஃபுல்லாக அந்த டயலாக் வந்து புறக்கணிப்போம். Let's boycott Dialog now.